Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது தோசையாகவும் பண்ணலாம், வேஃபில் மேக்கர்லையும் ஊற்றி எடுக்கலாம். ரொம்ப டெலிஷியஸாகவே இருந்துச்சு. எப்போவும் தோசை, இட்லி, ஆப்பம் அப்படின்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தா பெரியவங்களுக்கும் சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நான் வந்து இதை இன்றைக்கி வேஃபில் மேக்கரில் செய்து பார்த்துருந்தேன். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மக்கானா வந்துட்டு நான் ஒரு கப் ஃபுல்லாகவே எடுத்திருந்தேன். ஒரு மிக்சி ஜாரில் அந்த மக்கானாவை சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் 5லேருந்து 6 பீஸ் சேர்த்துக்கிட்டேன். புடலங்காயில் பாதியை துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். கல்லுப்பு இல்லைன்னா ராக் சால்ட்டு கூட சேர்க்கலாம். இப்போ வந்து பொரிக்கடலை ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து, புட்டு மாவு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். கல்லுப்பு இல்லாட்டா ராக் சால்ட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் வந்து அரை கப்புலேருந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். புதினா இலைகள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இந்த ஃப்ளேவர் நல்லாவே இருந்துச்சு. ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்காண்டி சேர்த்துட்டேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தோசை மாவு பதத்துக்கு இது மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டா அப்புறமாட்டு 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வேஃபில் மேக்கரில் கொஞ்சம் கூடுதலாக பட்டர் இல்லைன்னா கீ சேர்த்துட்டு ஒரு கரண்டியாட்டு சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வந்து குக் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ஒரு 10லேருந்து 12 வேஃபில் எனக்கு கிடைச்சிது. நல்லா காரமாக இருந்துச்சு, சும்மா சாப்பிடவே நல்லா இருந்துச்சு. நான் வந்து கடலை சட்னி செய்து சாப்பிட்டேன். இது வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு அப்படி நம்ம கொடுக்கலாம். இப்போ இன்னும் சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு முட்டை சேர்த்துக்கிட்டேன். முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்படி வந்து செய்து பார்த்துருந்தேன். வேஃபில் மேக்கரில் கீ கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மாவு சேர்த்துட்டு இந்த பேட்டரை சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா கிறிஸ்பியாக வரணும்னா ஒரு 4 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணலாம். இல்லைனா ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணாலே போதும். இது மாதிரி டெலிஷியஸான வேஃபில்ஸ் கிடைச்சிது. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த மக்கானால வந்து இந்த தாமரை விதைகளில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. எலும்பு ஆரோக்கியத்தை பராமரிக்க மிக அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களும் இதில் இருக்குது. மேலும் 2 முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, பற்கள் மற்றும் மூட்டு வலிகளை வந்து சரி செய்வதில் இந்த மக்கன்னா ரொம்பவுமே பங்கு வகிக்கிறது. உணவில் வந்து நீங்கள் இந்த மக்கனாவை வாரத்தில் 2-3 தடவை சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி, 40 வயசு தாண்டியவங்களுக்கும் அடிக்கடி நம்ம கொடுத்து வரலாம். நல்லா எம்மியான இந்த மக்கானா வேஃபல் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்தியான வீடியோ சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.